நாம் பார்க்க போகிறது இண்டிபெண்ட் இண்டிவிஜுவல் தனி வீடு, குறைந்த விலையில் ட்ரிபிள் BHK Venkatamangalam. Venkatamangalam எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொன்மார் ஜங்ஷன்லேருந்து ஒரு 250 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற வேங்கடமங்கலம் DTCP அப்ரூவல்லையே இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். ப்ராப்பர்ட்டி ட்ரிபிள் BHK individual தனி வீடாக பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய லேண்ட் டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 30க்கு 27, total square feet 832 square feet land area DTCP அப்ரூவ்டில் இருக்குது. இந்த லேண்ட் டைமென்ஷனில் 1900 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷனாக பில்டிங் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளெக்ஸ் டைப் இல்லாமல் செப்ரேட் ஸ்டெப்ஸு, ப்ராப்பர்ட்டியோடைய அவுட்டரில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரூமு வித் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஸ்டெப் கொடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து room, attach bathroom, hall, kitchen கொடுத்துருக்காங்க. அப்படியே செகண்ட் ஃப்ளோரில் ஸ்டெப்ஸ் கொடுத்து ரூமு, அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராப்பர்ட்டியை வந்து நீட் அண்ட் கிளியராக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் பொன்மார்லேருந்து வேங்கடமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் கேட்டட் கம்யூனிட்டிலேயே லொக்கேட் ஆகிருக்கு. ப்ராப்பர்ட்டியோடைய கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங் வந்து 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கான பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான பார்க்கிங் ஸ்பேஸ்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியை பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்ட் ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி, 24 அடி ரோடு இருக்குது. இன்னொரு ப்ராப்பர்ட்டியோடைய லே அவுட் எண்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த கார் பார்க்கிங் தொல்லையுமே இருக்காது. நீங்கள் மேக்ஸிமம் காரை வெளியவே விட்டு பார்க்கிங்கை ஃபுல்லாகவே நீங்களே யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டியுமே இருக்குது. South facing, நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி சவுத் ஃபேஸிங்கில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருப்பீங்க. சவுத் ஃபேஸிங்கில் தொடர்ந்து வீடாக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்கும். 73 லட்சம் வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுக்குறாங்க. இதில் இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க, மாடர்ன் கிச்சன் பண்ணி கொடுத்துட்றாங்க. 73 லட்சம் வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டியை உங்கள் ப்ராப்பர்ட்டியாக நீங்கள் மாற்றிக்கலாம். செப்ரேட்டாக வந்து செப்டி டேங்க் கொடுத்துருக்காங்க, போர்வெல் கொடுத்துருக்காங்க.
ஆன் மெயின் ரோட்லேருந்து, அதாவது பொன்மார் ஆன் மெயின் ரோட்லேருந்து ஒரு 400 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. 250 மீட்டர்ஸ்லேயே வேங்கடமங்கலம் ஏரியாக்குள்ளே ரீச் ஆகிடும். ஸோ அங்கேருந்து மெயின் ரோடு பொன்மார் ஜங்ஷன்லேருந்து ஒரு 400 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் தாராளமாக லோன் போகக்கூடிய ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70%க்கு மேலேயே வந்து லோன் கொடுக்குற அளவுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எஸ்பிஐயில் வந்து லோனாக இருக்குது. ஸோ நீங்கள் எஸ்பிஐலேருந்து டைரக்ட் லோனாக கூட இஎம்ஐயாக கூட நீங்கள் கன்வே பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை எடுத்துக்கலாம். ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா pipe work, wood work, paint work எல்லாமே கம்ப்ளீட்டாக முடித்து ரெடி டு யூஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணலாம். ஒரு நாளைக்கு முன்னாடியே இன்ஃபர்மேஷன் பண்ணால் மட்டும் போதும். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் விவரங்களை உங்ககிட்ட சொல்லுவாங்க. டைரெக்டாக ப்ராப்பர்ட்டி சைட் விசிட்டும் பண்ணலாம். டைரெக்டாக ஓனர்கிட்டயே சிட்டிக்கு கொடுத்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி இல்லை, New construction. இந்த ப்ராப்பர்ட்டி ரெடி டு யூஸ்க்கு தயாராக இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. 73 லட்சம் ப்ளஸ் வந்து வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. இன்னும் இந்த ப்ராப்பர்ட்டியில் வேறு ஏதாவது உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் தேவைப்பட்டால் தாராளமாக நீங்கள் ஒன்ஸ் வீடை பார்த்துட்டு அந்த வீடை உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற பட்சத்தில் அந்த ஆல்ட்ரேஷனும் பண்ணி கொடுத்துடலாம். தொடர்ந்து இதே மாதிரியான நிறைய கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, அப்பார்ட்மெண்ட், இண்டிவிஜுவல் வீடு, இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கிட்டாலும் தொடர்ந்து Y.T ப்ராப்பர்ட்டிஸில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.
Y.T